Hello Thangam TV viewers, நான் உங்கள் ஹனா பானு. நம்மளோட பிரபுகாந்தி சார் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம்.
இப்போ கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த பேங்க் மேனேஜர்ஸ் வந்து கன்னடம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ viral ஆக போயிட்டுருக்கு. ஸோ இப்போது அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
உண்மையிலே இது கனடாவில் நடக்கிற இதே பிரச்சனை தமிழ்நாட்டிலையும் நடந்துகிட்ருக்கு. உண்மையிலே கர்நாடகா சிஎம் வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காரு. நான் வந்து இங்கிலீஷும் ஹிந்தி தான் பேசுவேன், கன்னடம் பேச மாட்டேன். அவர் தான் பேங்க் மேனேஜர் வந்து கர்நாடகாவில் எப்படி வேலை செய்ய முடியும்?
ம்
ஸோ ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, அந்தந்த ஏரியாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறச்சு அந்த ஏரியாவோட கலாச்சாரம் என்ன, பிராந்திய மொழிகளை பற்றி நான் ட்ரைனிங் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அது உண்மையிலே தேவையான விஷயம்தான். ஏன்னா கவர்மெண்ட்டோட எல்லா ஸ்கீம்ஸும் வந்து பேங்க்கு மூலிமா தான் மக்களுக்கு போய் சென்றடையுது. கடைசியில் எண்ட் யூசர் வந்து பேங்க்கு தான். ஆனால் பேங்க்கில் வந்து மொழி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ தமிழ்நாட்டில் கூட நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் போனீங்கன்னா அந்த தொழிலதிபர் லெவலில் கூட தமிழை தவிர எதுவுமே தெரியாது.
ம்
அது மாதிரி கூட நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்க இங்கிலீஷ் எப்படி வருவாங்க, ஹிந்தி எப்படி தெரிஞ்சுப்பாங்க, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்.
இப்போ கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சிஎம் வந்துட்டு தமிழ் பற்ற மொழி வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டு சிஎம்மையும் அவங்க தமிழ் பற்ற மொழியை காட்டுவாங்களா சார்?
அதாவது தமிழ் தமிழ்னு சொல்லி ஆட்சி பிடிச்சவங்க தான் dmk கவர்மெண்ட். அப்போது தமிழ் பற்று மொழி பற்று கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். என்னோடய இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, உண்மையிலே தமிழ்நாடு சிஎம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 30 to 40% வந்து தமிழ் தெரிஞ்ச பேங்க் மேனேஜர்ஸ், தமிழ் மொழி தெரிஞ்ச பேங்க் மேனேஜரை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்ற. ஏன்னா இது அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு பேங்க்கு வந்து ஒரு எக்கனாமிக்கோடு கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், ஒரு பிஸ்னஸ் சர்வை ஆகிறதுக்கும் அந்த நேட்டிவிட்டியில் என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்கும் எல்லாமே பேங்க்கில் தர லோன் பேஸஸ் பண்ணி தான் எல்லாமே நடக்குது. ஸோ அப்படின்ற போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் கையில் எடுத்து பண்ணாதான்.
ம்
ஏன்னா இப்போ நீங்கள் பேங்க்கு வந்து ஹேண்டில் பண்ணுற வியாபாரிகளாகட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், விவசாயிகளாகட்டும் எல்லாருமே அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போ அப்ரோச் பண்ணுற டைமில் இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் வந்து ஓப்பனாக சொன்னால் பத்திட்டு எறிகிற விஷயமா தான் இருக்குது. ஈவன் ஜாகிரபிக்கல் லொக்கேஷன் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்போ நாங்கள் மேல்மருவத்தூர் நிறைய இடத்துல போகிறோம். மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி உத்தரமேரூர் போகணுன்னா அவங்களுக்கு தெரியல.
ம்
நார்த் இந்தியன்ஸ் வந்து வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு அதை பற்றி தெரியல. அதுமாதிரி ஒரு லோன் ப்ராசஸ் பண்ணுறச்ச கூட தமிழ்நாட்டோட கல்ச்சர்னு இருக்கும், ட்ரெடிஷன் இருக்குது. ஒரு பெரிய பணக்காரனாக இருப்பாங்க, ஆனால் அவங்க வேஷ்டி சட்டையில் தான் வருவாங்க, சிம்பிளாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க கெஸ்டரை பார்த்து இவங்களால் எப்படி இந்த லோன்லாம் பண்ண முடியும், செய்ய முடியுன்ற ஒரு அபிமானங்கள்லாம் நிறைய நடக்குது.
ம் ம்
ஸோ அப்படின்ற போது தமிழ்நாடு வந்து தொழில் வளர்ச்சி மாநிலமாகணும், நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சு தமிழ்நாடு சிஎம் ஒர்க் பண்ணுறதுக்கு பேங்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையில் கூட நிறைய எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் நார்த் இந்தியன் மேனேஜர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்களே.
ம்.
அப்போது நம்ம தமிழ் மொழி, தமிழ் முக்கியம், தமிழ் எல்லாத்துலேயும் இது பண்ணணும் அப்படின்னு முன்னெடுக்கிற தமிழ்நாடு சிஎம் இந்த பேங்க் விஷயத்துலையும் கொஞ்சம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் மூலிமா போய் தமிழ்நாட்டிலையும் இந்தியாவுக்கும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்காங்க. அப்படின்னும்போது எல்லா அனைத்து பிராந்திய மொழிகளும் இவ்வளோவா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுவாவது ஸ்ட்ராட்டஜிக்கல் பண்ணால் தான் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதர் ஸ்டேட் பேங்க் மேனேஜர்ஸ்லாம் வந்துட்டு மோஸ்ட்டாகவே நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது கரெக்டாக ரைட்டா? இப்போ அதுக்குன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா சார்? மினிமம் ரேஷியோ இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது?
இல்லை, இதுதான் கரெக்டான கேள்வியும் கூட. ஏன்னா ரூல்ஸுன்னு பார்த்தா அப்படி எதுவும் இல்லை. ஆனால் அந்த ரூல்ஸ் கொண்டு வரணும்னு சொல்கிறேன், சட்ட வடிவமாக்கணும். அதுதான் சட்டசபையிலே அதாவது நேஷ்னலைஸ் பேங்க்கில் பீப்புள் வந்து மினிமம் லோக்கல் பீப்புளை நீங்கள் டெபிட் பண்ணணும். மொழி தெரிஞ்ச ஆளுங்க அந்தந்த பிரான்ச் மேனேஜரில் இத்தனை ரேஷுவாக மெயின்டைன் பண்ணணுன்றது இருக்கணும் கம்பல்சரி. ஒரு 30 to 40% ரேஷுவாவது. ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பிரான்ச்சில் எல்லாருமே ஹிந்திக்காரங்களாகவே இருக்காங்க.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 4-5 பேர் ஷஃபிளாகி இருந்தால் தான், தமிழ் ஆளுங்களும் இருந்தால் தான் இவங்க என்ன பேசுகிறாங்க. அங்கே டிரான்ஸ்லேட்டர் வேலை ஒரு பெரிய வேலையாக போயிட்டுருக்கு. அப்போது அது யார் பார்ப்பா, அந்த வேலையை யார் செய்வா? ஸோ அந்த மாதிரியான கொஸ்டின் மார்க்லாம் ரைஸ் ஆகிறதுனால ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தமிழ்நாடு சிஎம் உண்மையிலே போர்க்கால அடிப்படையில் இறங்கி சில கவனங்கள் செலுத்தினால, ஏன்னா பேங்க் மூலிமா தான் கவர்மெண்ட்டோட அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு போய் சென்றடையுது. அதில் லாங்குவேஜ் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறனால தான் நிறைய விஷயங்கள் செய்ய முடியாமலும் போயிடுது.
ம். இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது மொழி பயிற்சி மற்றும் பிராந்த மொழிகள் இந்த ப்ராக்டிஸ் வந்து எல்லா பேங்க் மேனேஜர்ஸ்க்கும் பண்ணணும்னு சொல்லிட்டு சிஎம் வந்து வலியுறுத்துறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் அதே சேம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா சார் சிஎம்?
இல்லை, இது உண்மையிலே எனக்கு கேட்டால் பெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் சொல்ல வரேன். அதுக்கு தான் இப்போது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு ஷெடியூல் வராங்கன்னா அந்த பேங்க் மேனேஜருக்கு வந்து ஒரு இண்டக்ஷன் ப்ரோக்ராம் மாதிரி இப்போது வந்து எந்த ஏரியாவுக்கு வராங்க, அந்த ஏரியாவுடைய மொழி என்ன, கலாச்சாரம் என்ன, ப்ளஸ் அந்தந்த ஏரியாவில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையில் என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்லாம் நல்லாயிருக்கும், இப்போ விவசாயம் எங்கே செழிப்பாக இருக்கும், எந்த இடத்துல இண்டஸ்ட்ரியல் சம்மந்தமான கம்பெனிஸ் நிறைய நடக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புரிஞ்சிட்டு பேங்க் மேனேஜர் உள்ளே வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது உண்மையிலே நல்ல முன்னெடுப்பு. இது கர்நாடகாவோட பிரச்சனை இல்லாமல் தென்னிந்தியாவோட பிரச்சனை மாதிரியே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தால் கண்டிப்பாக மாற்றத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது மக்களுடைய நாடி பிரச்சனைன்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா.
ம்.
அதான், ஏன்னா பொருளாதாரம் சார்ந்து தான் பேங்க்கு சார்ந்து தான் எல்லா விவசாயிலேருந்து வியாபாரிலேருந்து ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் அந்த பிஎம் வித்யாலட்சுமி ஸ்கீமில் நிறைய பேர் உள்ளே போகிறாங்க.
ம்.
அதிலே நிறைய பேருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கனால சில இடத்துல யூஜிக்கு தான் தருவாங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் தர மாட்டாங்க. அப்போ போஸ்ட் கிராஜுவேட் யூஜிக்கே தரும்போது போஸ்ட் கிராஜுவேஷன் எப்படி தர முடியும்? அந்த மாதிரியான சில குளறுபடிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நிவர்த்தி செய்கிறதுக்கு உண்மையிலே தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா இடத்துலையுமே அந்தந்த மொழி தெரிஞ்ச மக்கள் லோக்கல்லே கொஞ்சம் ஒரு ரேஷுவாவது அட்லீஸ்ட் ஒரு 30 to 40% compulsory maintain பண்ணணும் அப்படின்னு இருந்தால் நல்லா. நீங்கள் கர்நாடகாவில் அந்த பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல எக்யூப்டு ஸ்டேட் மாதிரி தான் தெரியுது, நல்ல சிட்டி, டெவலப்டு சிட்டி. அப்போ இங்கேயே எப்படின்னா தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் இப்போ நீங்கள் வந்தவாசிக்குள்ளே ஒரு 5 கிலோமீட்ரு, ஒரு மதுரையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இடத்துல ஒரு ஹிந்திக்காரங்க போய் வேலை செய்கிறாங்கன்னா அங்கே இருக்க லோக்கல் பீப்புளுக்கு யாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, தமிழ் ஒன்று மட்டும் தான் தெரியும். அப்போது அவங்க எப்படி பேங்க்கை அப்ரோச் பண்ணி லோன் வாங்குவாங்க? அது முடியவே முடியாதுல்ல, சாத்தியக்கூறே இல்லை. செகண்ட் பாயிண்ட்டு, அவங்களுக்கும் வந்து அந்த ஏரியா வந்து 2 வருஷம் டிரான்ஸ்ஃபர் வராங்க, 2 வருஷம் அப்படியே மூவ் பண்ணிடணும், ரிஸ்க் எடுக்காமல் போகணும் அப்படின்ற ஆங்கிளில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ லோக்கல் பீப்புளை, லோக்கல் மொழி தெரிஞ்ச மக்களை வந்து கம்பல்சரி அந்தந்த ஏரியா டெபிட் பண்ணுறதுக்கு ஒரு ரேஷியோ கம்பல்சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஒரு ஜியோவே ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
இப்போ டிஎன்ல வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அவங்களோட ஸ்கீம்ஸ் அண்ட் பாலிசிஸ் இதெல்லாமே வந்து மக்கள் கிட்ட போய் சேர்றதுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால தான் இது மாதிரி டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
உண்மையிலே கரெக்டான கேள்விமா. அதாவது தமிழ்நாட்டில் இந்தியாவில் எல்லாமே தமிழ்நாட்டை எடுத்துப்போமே, தமிழ்நாட்டில் மாநில அரசாங்கமும் சில சலுகைகள் தருது, மத்திய அரசாங்கமும் சலுகை தருது. ஆனால் எல்லா சலுகைகளும் எல்லா ஸ்கீம்ஸு, பாலிசி, சப்சிடி எல்லாமே பேங்க்குக்கு போய் சென்றடைறதுக்கு பேங்க்கு தான் நோடல் ஏஜென்சியாக இருக்குது. பேங்க்கு மூலிமா தான் மக்களுக்கு அந்த பலனை போய் சென்றடையுது. அப்போ அந்த பலனை போய் சென்றடைக்கணும்னா அங்கே அந்த அம்பாசிடராக இருக்கிறது வந்து பேங்க் மேனேஜர் தான். ஸோ பேங்க் மேனேஜருக்கு அந்த மொழி புரிதல், அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய ஸ்கீம்ஸு ஸ்ட்ரக்காகி நிற்கிது.
ம். ம்.
அதாவது நடுத்தர மக்களுக்கும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிஜிடிஎம்எஸ் ஸ்கீம்னு சொல்லுவாங்க, கிரெடிட் கேரண்டி ட்ரஸ்ட் ஃபார் MSME. அது வந்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் கொலாட்ரல் இல்லாமல் தரலாம்னு கூட சொல்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க கொலாட்ரல் இல்லாமல் 10 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வந்து தமிழ்நாட்டில் இந்த ஸ்கீம்ஸ் எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்ம கேட்கலாம்.
ம்.
அதுமாதிரி இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளமும் ஒன்று இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பேங்க் மேனேஜர் எப்படி கன்வின்ஸ் பண்ணி எப்படி செய்யணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு வியாபாரி ஒரு உள்ளே போயிட்டு பேங்க்கில் போய் அப்ரோச் பண்ண, இப்போ கூட சொல்கிறேன், அந்த லோன் வாங்குறதுக்கு 2-3 மாதம் ஆகிடுது.
ம்.
உள்ளே போய் அவன் லோன் வேணும்னு அப்ரோச் பண்ணி அந்த லோன் சாங்ஷன் பண்ணி டிஸ்போஸ் பண்ணி, இப்போ சாங்ஷனே பண்ணிடுறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து மே மாதம்னு வச்சுக்கோங்க, 5ஆம் தேதி லோன் சாங்ஷன் பண்ணிடுறாங்க, டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு 25 நாள் ஆகுது.
அப்போ இவ்வளோ டைம் லைன் இவ்வளோ இருந்தால் இது எல்லாமே because of கம்யூனிகேஷனும் கோஆர்டினேஷன் லாங்குவேஜ் ப்ராப்ளமும் இருக்கிறனால தான் இது ஒரு பெரிய இது. அப்போ அந்த 20 நாள் வந்து அந்த வியாபாரம் எப்படி பண்ணுவான்? இன்னொன்று, ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த நேரத்துக்கு அந்த மூலதன பணம் அவனுக்கு போய் ரீச் ஆனால் தான் அவனாலையும் ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியும். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்க வராங்க அப்படின்னா, அவன் 2 மாதம் பேங்க்குக்கு அலையிறான்னா, அவன் அந்த டைமு வியாபாரத்தில் போட்டாலே 10 லட்ச ரூபாய் லாபம் சம்பாரிச்சிருவான். ஆனால் அந்த டைமை விட்டு பேங்க்குக்கு நடையாக நடந்து லாங்குவேஜும் ப்ராப்ளமு, அந்த டிஸ்போஸ் பண்ண வரத்துக்குள்ளே இவ்வளோ நாட்கள் எடுக்குது. ஸோ இதெல்லாமே வந்து கலைஞ்சி எடுத்தால் தான் ஒரு ஓப்பன் டிரான்ஸ்பரன்சி சிஸ்டமு, ஆன்லைன் அந்த மாதிரி விஷயங்கள் போனால் தான், இப்போ சொல்கிறாங்க டிஜிட்டல் இந்த ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி டெக்னாலஜி போகும்போது இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி போனால் தான் ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைக்கிற அனைத்து திட்டங்களும் கிராமப்புறத்துக்கும் போய் சென்றடையும். நீங்கள் நகரத்திலே இப்போ கனடாவில் அந்த பெங்களூர் மாதிரி சிட்டிக்கு அந்த இடத்துல அவ்வளோ ப்ராப்ளமும், சென்னையிலையும் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம சென்னை, மதுரை, கோவை அப்படி தான் பார்க்குறோம். இன்னும் நகராட்சி, உள்ளாட்சி, ஊரகம், அங்கே கிராமப்புறத்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் களையிறதுக்கு ஏதாவது ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டியில் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணி தமிழ்நாடு சிஎம்க்கும் ஈவன் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கும் இஷ்யூவை எலிவேட் பண்ணி சொல்லி அதை கரெக்ட் பண்ணணும். அதுதான். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் களையிறதுக்கு தான் கதி சக்தின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் கண்டிப்பாக அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க.
இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் சார், டிஎனோட டார்கெட் வந்து 1 ட்ரில்லியன் எக்கனாமிக். ஸோ அது வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியாத ரீசன்ஸ் வந்துட்டு லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு.
தமிழ்நாடு சிஎம் வந்து அவர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு வந்து ஒரு தொழில் வளர்ச்சி மாநிலமாகும். தொழில் வளர்ச்சி வந்ததுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய வரும். இன்வெஸ்ட்மெண்ட் வந்தால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வரும். உண்மையிலேயே டைடல் பார்க்லாம் வந்து கலைஞர் கொண்டு வந்ததுனால தான் இப்போ ஓஎம்ஆர், ஈசிஆர் எல்லாமே அவ்வளோ ஐடி பார்க்ஸ், அவ்வளோ கம்பெனிஸ் வந்திருக்கு. இப்போது நானோ டைடல் பார்க்குன்னு சொல்லி மதுரை, திருச்சி அந்த இடத்துல கூட கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய நல்ல திட்டங்கள். ஈவன் தொழில் சாதனமான தொழில் இண்டஸ்ட்ரியல் காரிடார் வந்து ஒரு இடத்துலேருந்து சேயார் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ ரோடு வருது, எக்ஸ்பேன்ஷன்ஸ் நடக்குது, இண்டஸ்ட்ரீஸ் உள்ளே வருது, எல்லாமே நடக்குது. ஆனால் இப்போ பெரிய இண்டஸ்ட்ரி வருதுன்னா அதை சுற்றி சின்ன சின்ன சப்ளையர் கம்பெனியும் வந்துடுவான். அப்போ அவங்களாம் எம்எஸ்எம்இ கம்பெனி சொல்கிறாங்க. ஸோ எம்எஸ்எம்இ கம்பெனி தான் வந்து வேலைவாய்ப்பில் 70 to 80% பெரிய லெவலில் தருது மக்களுக்கு. அப்போது அந்த வேலைவாய்ப்பை தர எம்எஸ்எம்இ கம்பெனிக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸும் நிறைய ஸ்கீம்ஸ் தராங்க. இப்போ சிஜிடிஎம்எஸ் சொன்ன மாதிரி ஸ்டார்ட் அப்லேயும் நிறைய ஃபண்டிங் தராங்க. இப்போ ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க, அதுலேயும் நிறைய ஃபண்டிங் வருது. ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் கடனும் வருது, மானியமும் வருது, ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்லேயும் மானியம் வருது. இது எல்லாமே இவ்வளோ சலுகைகள் இருக்குது. ஆனால் அதை மக்கள்கிட்ட போய் சேர்க்குற பேங்க் வங்கிகளில் சில இது மாதிரி மொழி பிரச்சனைகள் ப்ளஸ் ஸ்கீமை பற்றி புரிதல் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறது தான் ப்ராக்டிக்கலாக நடந்துகிட்ருக்கு.
ம்.
அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு சிஎம் தலைமையிலே இந்த மாதிரியான பிரச்சனைகளை களையிறதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில் ரிவ்யூ நடக்கணும். 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒன்றா கூடி எந்தெந்த மாவட்டத்தில் எங்கெங்கே இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் இதில் ப்ராப்ளம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் இம்மிடியேட்டாக வந்து ஷஃபிள் பண்ணி இத்தனை பீப்புளை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது. நான் சீரியஸாக சொல்கிறேன், கர்நாடகாவில் இருக்க கன்னட மொழி பற்றை விட தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சிஎம்முக்கு உண்மையிலே மொழிப்பற்று ஜாஸ்தி. தமிழனுக்கு கொடுக்கணும். தமிழன் நல்லா தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, தமிழ் மொழி தெரியாதுன்னு சொல்லும்போது இது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸாக எடுத்து மத்திய அரசாங்கத்துக்கும் அழுத்தம் தரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா வங்கிகள் வந்து மத்திய அரசாங்கம் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அவங்கக்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போது தமிழ்நாடு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி டெக்னிக்கலாக சென்ட்ரல் மினிஸ்ட்ரியை வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும்.
ம்.
இத்தனை பேர் இருக்காங்க, இந்த இடத்துல இவ்வளோ ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளத்தை எப்படி களையிறது, இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளத்துக்கு எப்படி ஒன்று ஒன்று ஜாகிரபிக்கல் லொக்கேஷனுக்குன்னு நான் சொல்கிறேங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ பாண்டி பஜாரில் இருக்கீங்க, மாம்பழம் வரத்துக்கு அந்த வடநாட்டு பேங்க் மேனேஜருக்கு தெரியல.
ம்.
4 தெரு தள்ளி இருக்கிற நீங்கள் தியாகராய நகருக்கு நீங்கள் ரங்கநாத ஸ்ட்ரீட்டு கிட்ட வாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு தெரியல.
ம்.
அப்போ பேங்க் மேனேஜர் வந்து 2 விஷயம் வேணும். பேங்க் மேனேஜர் லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த சைட்டை போய் பார்க்கணும், அந்த இடத்த போய் அவங்க பார்க்கணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அவங்க கெப்பாசிட்டி என்ன, அவங்க ரிசோர்ஸ் என்ன, எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, எவ்வளோ ரா மெட்டீரியல் வச்சுருக்காங்க, எவ்வளோ மிஷினரி இருக்குது, இது எல்லாமே அவங்க பார்த்தாங்க.
ம்.
அப்போ பார்க்குறச்ச மொழி ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்க போய் பேசுகிறச்சும் ஹிந்தி ஒன்று ஒன்று நிறைய பார்க்குறோம். வடநாட்டு பேங்க் மேனேஜருக்கு இங்கிலீஷ் தெரியல, இங்கிலீஷ் தெரியாத, ஆங்கிலம் தெரியாத வங்கி மேனேஜர்ஸும் இருக்காங்க. இது உண்மையிலே அரசாங்கமும் சீரியஸாக ரிவ்யூ பண்ணணும். இங்கிலீஷே தெரியாத பேங்க் மேனேஜரும் இருக்காங்க. ஹிந்தி மட்டும் வச்சுட்டு ஹிந்தி மட்டும் தான் தெரியும், இங்கிலீஷும் தெரியாது.
ம்.
அப்படி இருக்க பேங்க் மேனேஜர்ஸும் நிறைய பேர் எனக்கே தெரியும்.
ம்.
ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி அது மாதிரி நிலமை இருக்கும்போது எப்படி 1 ட்ரில்லியன் எக்கனாமின்றது சிஎம்மோட கனவு.
ம்.
ஓகேங்களா? 1 ட்ரில்லியன் எக்கனாமி மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அடுத்த 2030க்குள்ளே பண்ணுறதுக்கு கைடன்ஸ் பியூரோலேருந்து விவசாயிலேருந்து எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
தமிழ்நாடை வந்து முன்னேறிய மாநிலமாக நம்பர் 1 மாநிலமாக வரணுன்ட்டு. ஆனால் central government policies, state government பாலிசியில் ஒன்று இருக்குது. ஆனால் அது எத்தனை போய் சேர்க்க வேண்டிய நோடல் ஆஃபீஸராக வேண்ட அனைத்து நேஷ்னலைஸ் வங்கியிலும் இந்த மாதிரி வடநாட்டு பேங்க் மேனேஜர்ஸ் போடுறதுனால நிறைய தடைக்கற்கள் ஒன்று ஒன்று சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு எம்எஸ்எம்இயும் சரி, பிஸ்னஸ் பீப்புளும் சரி, ரீபேயிங் ஒரு கடனை வாங்கினா அந்த கடனை ஒழுங்காக கட்டுறது கிட்டத்தட்ட 95% இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே கடனை வாங்கினா கேட்காமே முதல்ல கடனை அடைச்சிட்டு தான் அடுத்த வேலை பண்ணணுன்ற ஆட்டிடியூட், அந்த மாதிரி பிஹேவியர், சிபில் இஷ்யூலாம் கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பேரிட்டிவ்லி டு நார்த் இந்தியாவில் தமிழ்நாட்டில் கரெக்டாக தான் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அவங்களுடைய ஒரு வர்ஸ்ட் சீனாரியோ, ஒரு பேட் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கும். அந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வந்து இங்கேயும் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதனால தான் இந்த மாதிரியான தடைக்கெல்லாம் இருக்குது. ஸோ ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணணும். மொழி பற்றி கலாச்சாரத்தை பற்றியும் ட்ரைனிங் அந்த பேங்க் மேனேஜர் கொடுக்கணும். செகண்ட் பாயிண்ட்டு, சிஎம் தலைமையில் இதை பற்றி ரிவ்யூ பண்ணணும்.
ம்.
என்னாச்சு ஏதாச்சு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்குள்ள திருச்சி, அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இன்டீரியர் ஒரு ஐஏபி பேங்க்கு, அந்த இடத்துல நீங்கள் இப்போ பிஎம்இஜிபி ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, பிஎம்எஃப்எம்னு இருக்குது, நீ ஸ்கீம் நீங்கள் பேங்க்கில் எத்தனை லோன் கொடுத்தீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்க, ஒன்று எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வார வாரம் ரிவ்யூ பண்ணுறச்ச இவங்க மாதம் மாதம் சம்பளம் வருது பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாருக்குமே.
ம்.
அவங்க லோன் சாங்ஷன் பண்ணாலும் பண்ணாட்டியும் அவங்களுக்கு சம்பளம் வந்துடுது. இனிமேல் இத்தனை பண்ணாதான் அவங்களுக்கு சம்பளம் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சு ஒர்க் பண்ணாதான். ஏன்னா இப்போ முன்ன மாதிரிலாம் வேலை செய்ய முடியாதுங்க. இப்போல்லாம் வந்து எல்லா கவர்மெண்ட் சர்வெண்ட்டும் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு நிறைய பேங்க் மேனேஜர்ஸ் 8 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, 8, 9:30 வரைக்கும் கூட ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். எலிஜிபிலிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீமில் 35% மானியம் வருது, கவர்மெண்ட் தரது ரெடியாக இருக்குது. அந்த மானியம் பணம் தமிழ்நாட்டில் உபயோகம் பண்ணாமல் ரிவர்ஸ் ஆகுதே, அப்போ காரணம் என்ன?
ம்.
அப்போ மக்கள் அதுக்கான மக்களை ப்ரொஃபைலை தேர்ந்தெடுக்கலையா? இல்லை தமிழ்நாட்டில் தொழில் வல்லுநர்கள் இல்லையா? அந்த ப்ரொஃபைலுக்கு ஏற்ற எம்எஸ்எம்இ ஆளுங்க இல்லையா? இல்லாட்டி விவசாயம் பண்ணுறவங்க இல்லையா? இல்லாட்டி தொழில் கடன் மட்டும் இல்லை, கல்வி கடன் இருக்குது. கல்வி கடன் வாங்காத ஆளுங்க யார் இருக்கா? யாருக்கு தேவையில்லை. ஈவன் எனக்கு தெரிஞ்சு 40 லட்சம் வரைக்கும் கொலாட்ரல் இல்லாமையே பிஎம் வித்யாலட்சுமி ஸ்கீமில் தரணும்னு ஸ்கீம்ஸ் இருக்குது. அப்போது இந்த ஸ்கீமுக்கெல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுற ஏஜென்சி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மானிட்டர் பண்ணணும்.
ம்.
அதாவது ஸ்கீம் இருக்குது, பாலிசி இருக்குது, ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா? ஒவ்வொரு பேங்க்குக்கும் எனக்கு தெரிஞ்சு டார்கெட் இருக்குது. இப்போ நீங்கள் IIB bank, Indian bank, SBI bank, Kotak Mahindra, even privatise பேங்க்கில் கூட இந்த மாதிரி ஸ்கீம் பாலிசி இருக்குது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பேங்க்குக்கும் டார்கெட் கூட வைக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் டார்கெட் வைக்கிறாங்க. ஆனால் அந்த வைக்கிற டார்கெட்டை அவங்க அச்சீவ் பண்ண முடியுதா? இப்போ இந்த வருஷம் வச்சுங்க 2025-26 ஓகேங்களா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் இப்போ ஒரு வேற விஷயத்துங்க கட்டுறாங்க, அதுக்கு ஒரு 2500 கோடி ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னா அந்த 2500 கோடி சரியாக உபயோகப்படுத்துனாங்களா? அது ஒழுங்காக போச்சா? அது அது அதை யூஸ் பண்ணாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டீஸ் திருப்பி ரிவர்ஸ் ஆகுதுன்னா அது யார் காரணம்?
ம்.
அதை கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கல இந்த மொழி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் செகண்ட் டயர் தேர்ட் டயர் சிட்டிலாம் நீங்கள் உள்ளே போகிறீங்க, கிராமப்புறத்துலாம் போகிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஈவன் ஒரு பேங்க்கில் 2-3 பேர் ஒர்க் பண்ணுறவங்களும், ஏன்னா அவங்க சைடு ஒர்க் லோடும் அதிகமாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி இடத்துல எப்படி அவங்க ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுவாங்க? ஸோ வேலையும் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணும். ப்ளஸ் இந்த மொழி பிரச்சனை வந்து, ஏன்னா இப்போது எனக்கு தெரிஞ்சு இன்னும் போக போக ஜிபே ஃபோன்பேல லோன் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்.
ஃபின்டெக்னு ஒரு டெக்னாலஜி வருது, ரொம்ப எமர்ஜிங் ஆகிட்டு வருது. ஸோ அது எல்லாமே பெரிய லெவலில் நம்ம அடாப்ட் ஆனால் மேபி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும். ஆனால் இது இம்மிடியட்டாக பண்ணணும். அதுவும் 1 ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு அது வந்துச்சுன்னா தமிழ்நாடு மிக செல்வ செழிப்பாயிடும். ஜிடிபியில் இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் பெரிய லெவலில் இருக்குது. அப்படின்னுமே இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல். ஏன்னா இயற்கையாகவே நம்மக்கிட்ட தொழில் வளமும் நல்லா இருக்குது, நல்லா அறிவு சார்ந்த இளைஞர்களும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக பிஇ முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாத இருக்கும் ரேஷியோ அதிகம். அப்போது கம்பெனி ஆரம்பிக்கலை, கம்பெனி ஆரம்பிக்காத போது அது காரணம் லோன் வரலன்னுவான். இப்போ ஒரு ஃபேக்ட்ரி இப்போ பேங்க் மேனேஜர் வந்து ஒரு கம்பெனிக்கு ஒரு 10 கோடி ரூபாய் கடன் தரேன்னு வச்சுங்க. அந்த 10 கோடி ரூபாய் மூலிமா பில்டிங் கட்டுவாங்க, அதில் ஒரு 100 ஃபேமிலி நல்லாயிருக்கும். மிஷினரிஸ் வாங்குவாங்க, அதில் ஒரு 100 ஃபேமிலி டேரெக்டாக இன்டெரக்டாக இருப்பான். அப்புறம் அங்கே ஒரு 50 பேர் வேலை செய்வான். அப்போ அந்த 10 கோடி ரூபாய் லோன் கொடுக்கறதுனால கிட்டத்தட்ட ஒரு 300 ஃபேமிலி டேரெக்டாகவோ இன்டெரக்டாகவோ வேலை வாய்ப்பு கிடைக்குதா? அந்த 10 கோடி ரூபாய் கொடுக்கலன்னா அவன் எப்படி அதை வாங்குவான், எப்படி கட்டுவான், எப்படி செய்வான்? இதில் மானியமும் வேறு இருக்குது. அந்த ரிஸ்க்கு கம்மியாகுதுல்ல, பேங்க்குள்ளான பேர்டனும் கம்மியாயிடும். ஏன்னா 10% ப்ரொமோட்டர் கான்ட்ரிபியூஷனும் கொடுத்துருவாங்க இதுவும். ஆனால் இந்த மாதிரியான புரிதல் வந்து உண்மையிலேயே பேங்க் மேனேஜர்ஸ் லெவலில் இல்லைன்னு சொல்ல வரேன். டிஜிஎம் லெவலில், ஏஜிஎம் லெவல்லலாம் இருக்குங்க, ஃபீல்டில் இருக்கிற பேங்க் மேனேஜர்ஸ் லெவலில் இல்லை. அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து இந்த மொழி. ப்ளஸ் அவங்க வராங்களா 2 வருஷம் தான் இருக்க போகிறாங்க. அந்த 2 வருஷம் ஜஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு இந்த மாதம் சம்பளம் வந்துச்சா, அப்போ இனிமேல் மாதம் மாதம் சம்பளம் வருதா, நீ 4-5 லோனாக பண்ணியா, ஒரு மாதம் 1 லட்ச ரூபாய் உனக்கு சம்பளம் வருதுன்னா நீ எத்தனை பேருக்கு எவ்வளோ லோன் கொடுத்த அப்படின்னு மாதிரி டார்கெட் செட் பண்ணும். ஒன்று ஒன்று என்ன சொல்லணும்னா எல்லா பேங்க்குக்கும் வெளியே ஒரு பெரிய இண்டிகேட்டர் மாதிரி போடணும். நான் இவ்வளோ வீட்டு கடன் இந்த மாதம் கொடுத்தேன், நான் இவ்வளோ வாகன கடன் கொடுத்தேன், நான் இவ்வளோ ஸ்டார்ட் அப்புக்கு லோன் கொடுத்தேன், நான் ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீமில் இருக்கிற யூஐஜிபி நீட் ஸ்கீமு இதுக்கெலாம் இவ்வளோ காசு கொடுத்துருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் பிஎம்இஜிபி அப்புறமா கிசான் ஸ்கீமு விவசாய கடன் இவ்வளோ கொடுத்துருக்குன்னு ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணி அதை இந்த போன வாரம் எவ்வளோ கொடுத்த, இந்த வாரம் எவ்வளோ கொடுக்க போகிற அப்படின்ற மாதிரி ஒரு ரீசர்ச் போட்டு வெளியே தெரியணும்னு சொல்கிறேன். இப்போது யாருக்கு லோன் கொடுத்து எவ்வளோ கொடுத்ததுன்னு கேட்கல. இப்போ பிஎம்எஃப்ல 10 பேருக்கு பண்ணேன், உனக்கு டார்கெட் வந்து இந்த மாதம் 20 இருக்கும், நான் 10 பண்ணிட்டேன், ஒன்றும் 10 தெரிலன்றது வெளியே தெரியுதுல்ல. இது ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது?
இது நினச்சா தமிழ்நாடு சிஎம் நினச்சா ஜியோவே பாஸ் பண்ணலாம். பண்ணாங்கன்னா எக்கனாமிக் ஆக்சலரேஷன் will do. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி அந்த டைமில் அவங்க வேலை செய்கிற டைம், ஏன்னா எல்லாமே ஃப்ளோ. ஒரு ஸ்டார்ட் அப்பு, ஒரு எம்எஸ்எம்இ, ஒரு எம்என்சின்னு சொல்லுவாங்க. ஒரு இல்லை ஒரு சர்க்கிள். இவங்க சப்ளை பண்ணால் தான் அவன் மெட்டீரியல் ப்ரொடக்ட் பண்ணுவான். ப்ரொடக்ட் பண்ணால் தான் எம்எஸ்எம்இக்கு கிளைண்ட் எம்என்சி, எம்என்சியில் ப்ரொடக்ஷன் பண்ணால் தான் அவன் வெளிநாட்டுக்கு உற்பத்தி பண்ணுவான். அப்போ வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆனால் ஜிடிபி க்ரோத் ஆகும், ரைட்டா? அப்போ இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகும்போது அந்த சர்க்கிள் பூர்ணத்துவம் அடைஞ்சாதான் தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் எக்கனாமி அச்சீவ் பண்ண முடியும். அப்போ தமிழ்நாடு 1 ட்ரில்லியன் எக்கனாமி அச்சீவ் பண்ணணும்னா இப்போ கர்நாடகா சீதாராமையா பண்ண ஜியோ மாதிரி இங்கேயும் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும். ப்ளஸ் இங்கிலீஷ் நாலேஜ் நிறைய பேர் இருக்குது உண்மையிலே. தமிழ்நாட்டில் இயற்கையாகவே 80 to 90% இருக்குது. ஆனால் இன்னொரு 30% கிராமப்புறங்களில் இல்லை. அது வந்து நிதர்சனம், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி கையாள போகிறோம், எப்படி எடுத்துகிட்டு போகிறோம். அது மாதிரி எல்லா பேங்க்லேயும் வெளியே வந்து ஒரு இண்டிகேட்டர் சார்ட் மாதிரி போட்டு இந்த இடத்துல இவ்வளோ கொடுத்துருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோன்றது எல்லாருக்குமே தெரியணும். கோல்டு ரேட் போடுறீங்களா, இன்றைக்கி ரேட் எவ்வளோன்னு தங்கம் இன்றைக்கி என்ன விலைன்னு போடுறீங்களா, அது மாதிரி இதையும் போடுங்க.
ம்
இதெல்லாம் தப்பு இருக்குது. இதானே இது அது தெரிஞ்சிடல, நீங்கள் வேலை செய்கிறீங்களா செய்யலையா, எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்ட்டு.
ம்
அது மாதிரி டார்கெட் வைக்கணும். மாத சம்பளம் வருதுன்னா இப்போ ப்ரைவேட்டைஸ் பேங்க் மட்டும் எப்படி டார்கெட் அச்சீவ் பண்ணுது? அவன் ரன் பண்ணுறான், செய்கிறான். அப்போது லாபகரமாக, அதாவது வங்கி கரெக்டாக இருந்தால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும். மாநில அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, அவங்க செயலாக்கம் திட்டங்கள் எல்லாமே. இப்போ ஒரு கல்வி கடன் தராங்க, கடைசியாக எங்கே போவாங்க? பேங்க்கு தான் போவாங்க.
பேங்க்குக்கு தான் போவாங்க. ஆமாம், கரெக்ட்.
ஒரு விவசாய கடன் தரீங்க, எங்கே போவீங்க?
ஆமாம், பேங்க்குக்கு தான்.
பேங்க்கு தான் போவீங்க. ஒரு விவசாய அந்த பிஎம் கிசான் யோஜனா ஸ்கீம் 2000 ரூபாய் தராரு பிஎம் மோடி காசுன்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
அந்த 2000 ரூபாய் யார் தராங்க? யார் மூலிமா தராங்க?
அதுவும் பேங்க்கு தான்.
பேங்க்குக்கு தான் தராங்க. இப்போ 1000 ரூபாய் தராரு சிஎம், அந்த 1000 ரூபாய் யார் மூலிமா கொடுக்குறாங்க?
ம் பேங்க்கு தான்.
பேங்க்கு தான் தராங்க. இப்போ இதெல்லாம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் மேனேஜர்கிட்ட இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ம் கரெக்ட்.
என்ன பண்ணுவீங்க? அப்போ இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாடி மிகப்பெரிய முக்கியமான விஷயமா எடுத்து பொருளாதார நிபுணர்களும் ஒன்று கூடி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்க.
ம் ம்
கமிட்டி ஃபார்ம் பண்ணி இது ஏன் ஒரு ட்ராக்கிங் இருக்கணும். ஒரு லோன் அப்ளை பண்ணானா அவன் குறைஞ்சது ஒரு 12 நாளில் வெளியே போயிடணும் டிஸ்பர்ஸ்மெண்ட். ஒருத்தர் லோன் அப்ளை பண்ணால் குழந்தை பெற்றது கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 10ஆம் மாதம் குழந்தை பிறந்தது. ஒருத்தர் லோன் அப்ளை பண்ணுறான்னா 1.5 வருஷம் ஆகி கூட இன்னும் லோன் கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க.
இதெல்லாம் நடந்துட்டுருக்கு.
ம்.
இதான் நிதர்சனம், உண்மை, நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் மிகப்பெரிய எம்எஸ்எம்இலலாம் பெரிய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இதுக்கெல்லாமே மொழி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கையில் எடுத்தாங்கன்னா நிவர்த்தி எல்லாம் 1 ட்ரில்லியன் எக்கனாமி கண்டிப்பாக அச்சீவ் ஆகும். எப்படி ஆகும்னா, இந்த மாதிரி பேங்க் மேனேஜர்ஸ் லெவலில் லாங்குவேஜ் ப்ராப்ளமும் ப்ளஸ்ஸு இல்லாட்டி மல்டி ஸ்கில், நம்ம வந்து ஹிந்திக்காரங்க இருக்கக்கூடாதுலாம் சொல்லுவாங்க, அவங்க தமிழ் பேச தெரியணும். லொக்காலிட்டியில் கர்நாடகாவில் போய் நாங்கள் தமிழ் பேசணும்னு நாங்கள் சொல்லலை.
ம்.
எந்த இடத்துல எந்த மொழி தெரிஞ்சிருந்தால், ஈவன் தமிழ்நாட்டால் கூட கர்நாடகா போனால் ஆந்திரா போனால் லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டா தான் சர்வே ஆக முடியும்.
ம்.
அப்போ சர்வே ஆகும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் நான் எனக்கு தெரிஞ்ச 4-5 பேங்க் மேனேஜர்லாம் பார்த்துருக்கேன். தெலுங்குக்காரன் வந்து அவர் தெலுங்குல பேசுவார், கன்னடம் வந்தால் கன்னடத்தில் பேசுவார். உடனே அவங்களுக்கு ஒரு எமோஷனல் டச்சும் இருக்கும். ஓகே, நம்மளால ஒருத்தர் இருக்கான் பண்ணுவான், ஸோ அப்படின்ற மாதிரி தான். இப்போ நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், சில விஷயங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும். எனக்கு ஹிந்தி தெரியும்னால நான் பேங்க் மேனேஜர்கிட்ட நல்லா பேச முடியுது, செய்ய முடியுது, நான் என்னால் சில விஷயங்கள் சாதிக்க முடியுது, Loan dispose.
ம்.
அப்போ ஹிந்தி தெரியாதவங்க எத்தனை பேர் வேலை செய்வாங்க, எத்தனை பேர் சங்கடத்தில் இருப்பான்.
ம்.
அப்போது இந்த விஷயத்தை கொஞ்சம் கையில் எடுத்தால் உண்மையிலே தமிழ்நாடு சிஎம்மும் தங்கம் தென்னரசு சாரும் இந்த விஷயத்த ஒரு போர்க்கால அடிப்படையில் எடுத்து பண்ணாங்கன்னா நிறைய பேருக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையறதுக்கும் இருக்குது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜியோ ரிலீஸ் பண்ணாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி நன்றி.
Thank you sir. Thank you so much for coming. Stay tuned with Thangam TV.